ஆயுத குறுக்கமும் மூணு புள்ளி வடிவத்தில் தான் இருக்கும்.
ம்.
அந்த ஆயுதம் அப்படின்றது அரை மாத்திரை.
ம்.
இந்த ஆயுத குறுக்கத்துக்கு அதில் பாதி, பாதின்னா எவ்வளோ?
ம்.
கால் மாத்திரை.
பார்த்தீங்கன்னா ஆமா. ஆ.
கால் மாத்திரை கேட்டப்ப ஆயுத குறுக்கத்துக்கு கால் மாத்திரை.
ஆமா. கால் மாத்திரை. ஆமா. ம்.
இப்போ அஹ்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அஹ்துன்னு எழுதுகிறோம் இல்லையா, அங்கே வரும்போது இஹ் இருக்க, அதுக்கு அரை மாத்திரை.
ம். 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 ம்.
அஹ்ரிணை சொல்கிறோம் இல்லையா, அந்த இஹ் குற்றியல் வரும், அது ஆயுத குறுக்கம், அதனால் அது குறைஞ்சி வலிக்குது, அது கால் மாத்திரை தான்.
ம். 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 கால் மாத்திரை. ம்.
அஹ்ரிணை அப்படின்றது எப்படி உண்டாகுதுன்னு கேட்டால் அல் ப்ளஸ் திணை அப்படின்ற சொல் ரெண்டு சொல் சேருது.
ம். ம்.
திணைன்னா பிரிவு, அல் திணை உயர்வு அல்லாத பிரிவு.
இது ம்.
அல் திணை, அந்த இல் இஹுன்னு மாறும், தீ வந்து ரியா மாறிடும், அஹ்ரிணை அப்படின்னு ஆகும்.
ம். ம். இப்ப நீங்க விளக்கம் குடுக்குறது சார்பெழுத்துல பத்து வகை இருக்குது.
ஆமாம்,
அதுல வந்து அந்த குற்றியல் உகரத்த வந்து எதுல எந்த எதுலேருந்து சார்ந்து வரும் சார்?
குற்றியல் உகரம் இல்லை, ஆயுத எழுத்துன்றதும் சார்பு எழுத்து தான், ஆயுத குறுக்கமும் சார்பு எழுத்து தான்.
ஆ. ஹக்கு ஆயுத எழுத்து. அ ஆமா. ஆமா.
ஆயுத குறுக்கத்துக்கு அரை மாத்திரை, எழுத்து ஒரே மாதிரி தான் எழுதுவோம்.
அரை மாத்திரை. ம். புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
அக்கிரணையிலேன்னு மூணு புள்ளி வச்சு தான் எழுதுவோம்.
ஆ.
எஃகு அப்படின்றதுல மூணு புள்ளி வச்சு தான் எழுதுவோம்.
ம்.
எஃகுன்றது ஆயுதம், அஹ்ரிணைன்றது இஹ் அப்படின்றது அல் திணை சேர்றதுனால உண்டான எழுத்து, அங்கே குறைஞ்சி வலிக்கும், அது கால் மாத்திரை.
ம். ம். சரி சார். புரிஞ்சுது.